வணக்கம் அன்பானவர்களே. இன்று நாம் காலத்தின் ஓட்டத்தில் மறந்துவிடாத, மாறாக நாளுக்கு நாள் கூர்மையாகும் ஒரு மாபெரும் தத்துவத்தைப் பற்றி பேசப்போகிறோம். அதுதான் சாணக்கிய நீதி. அப்பாவித்தனம் எல்லாம் போதும், புத்திசாலித்தனமாக மாறு. இது வெறும் தலைப்பு அல்ல, இது ஒரு போதனை. நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள, நம் லட்சியங்களை அடைய, இந்த உலகம் என்ற சதுரங்க வேட்டையில் ஒரு சாமானியனாக இல்லாமல் ஒரு ராஜதந்திரியாக மாறுவதற்கான ஒரு அழைப்பு. யார் இந்த சாணக்கியர்? அவர் ஒரு மாபெரும் பேரரசை உருவாக்கியவர். ஒரு சாதாரண சிறுவனை சக்கரவர்த்தியாக மாற்றியவர். அர்த்தசாஸ்திரம் என்ற ஈடு இணையற்ற அரசியல் மற்றும் பொருளாதார நூலை நமக்கு தந்தவர். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் புத்திசாலித்தனத்தின் உச்சம். அப்பாவித்தனத்தால் ஏற்படும் ஆபத்துகளை உணர்ந்து அறிவின் கூர்மையால் எதையும் சாதிக்கலாம் என்று வாழ்ந்து காட்டியவர். மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டுமே செல்லும். ஆனால் ஒருவரின் புத்திசாலித்தனமும் தர்மமும் நாலா திசையிலும் பரவும். இந்நேரத்தில் சாணக்கியரின் வாழ்க்கையிலிருந்து சில சக்தி வாய்ந்த கதைகள் மற்றும் மேற்கோள்கள் மூலம் அப்பாவித்தனம் என்ற போர்வையை கிழித்து எறிந்து புத்திசாலித்தனம் என்ற கவசத்தை அணிவது எப்படி என்று கற்றுக்கொள்வோம். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் இந்த பயணத்திற்கு நீங்கள் தயாரா? ஒவ்வொரு பெரிய மாற்றத்திற்கும் ஒரு தொடக்க புள்ளி உண்டு. சாணக்கியரின் வாழ்க்கையில் அந்த புள்ளி ஒரு பெரிய அவமானம். பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான் நந்த வம்சத்து மன்னன் தனநந்தன். அவன் ஆணவமும் அதிகார மமதையும் கொண்டவன். ஒரு முறை தன் அரண்மனையில் அறிஞர்களுக்கு ஒரு விருந்தளித்தான். அந்த விருந்துக்கு சாணக்கியரும் சென்றிருந்தார். சாணக்கியரின் அறிவையும் தோற்றத்தையும் கண்ட மன்னன் அவரை ஏளனம் செய்தான். யார் நீ? ஒரு சாதாரண அந்தணன், உனக்கு இந்த முதல் மரியாதை தேவையா என்று கூறி அவரை அந்த ஆசனத்திலிருந்து வலுக்கட்டாயமாக இழுத்து வெளியே தள்ளும்படி கட்டளையிட்டான். அந்த மாபெரும் அறிஞர் சபையின் நடுவே அவமானப்பட்டார். கீழே தள்ளப்பட்டதில் அவரது குடுமி அவிழ்ந்தது. அப்போது அந்த அவமானத்தின் தீயிலிருந்து ஒரு சபதம் பிறந்தது. தூசியை தட்டிவிட்டு எழுந்த சாணக்கியர் மன்னனை நோக்கி கர்ஜித்தார். இந்த நந்த வம்சத்தை வேரோடு அழித்து ஒரு தகுதியானவனை இந்த அரியணையில் அமர வைக்கும் வரை இந்த அவிழ்ந்த என் குடுமியை நான் முடிக்க மாட்டேன். இது வெறும் கோபத்தில் வந்த வார்த்தைகள் அல்ல. இது அப்பாவித்தனத்தின் முடிவும் புத்திசாலித்தனத்தின் ஆரம்பம். இனி உணர்ச்சிகளுக்கு இடமில்லை, தந்திரங்களுக்கும் திட்டமிடலுக்கும் மட்டுமே இடம் என்பதை அந்த நொடி சாணக்கியர் முடிவு செய்தார். எதிரியை ஒருபோதும் சாதாரணமாக எடை போடக்கூடாது என்பதையும் அவமானத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதையும் அவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அதுவே நம்மை முன்னோக்கி செலுத்தும் மாபெரும் சக்தி. தன் சபதத்தை நிறைவேற்ற சாணக்கியருக்கு ஒரு கருவி தேவைப்பட்டது. தனநந்தனின் மாபெரும் சாம்ராஜ்யத்தை வீழ்த்த ஒரு மாவீரன் தேவைப்பட்டான்.
ஆனால் சாணக்கியர் வாள்பலத்தை மட்டும் தேடவில்லை, மூளை பலத்தையும் ஆளும் தகுதியையும் தேடினார். பல கிராமங்களில் அலைந்து திரிந்தபோது ஒரு நாள் சாணக்கியர் ஒரு காட்சியைக் கண்டார். சில சிறுவர்கள் ராஜா மந்திரி விளையாட்டு விளையாடிக் கொண்டிருந்தனர். அதில் ராஜாவாக நடித்த ஒரு சிறுவன் மிக துல்லியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டிருந்தான். அவனது பேச்சில் ஒரு கம்பீரம், பார்வையில் ஒரு கூர்மை, தீர்ப்பில் ஒரு நியாயம் இருந்தது. அந்த சிறுவன்தான் சந்திரகுப்தன். அந்த அப்பாவி சிறுவனின் விளையாட்டுக்குள் ஒளிந்திருந்த ஆளுமை திறனை சாணக்கியரால் அடையாளம் காண முடிந்தது. இதுதான் புத்திசாலித்தனத்தின் முதல் படி. சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் சரியாக எடை போடுவது. சாணக்கியர் அந்த சிறுவனின் பெற்றோர்களை சந்தித்து அவனை தன்னுடன் அழைத்துச் செல்ல அனுமதி கேட்டார். ஒருவனுடைய குடிப்பிறப்பை கொண்டோ தோற்றத்தைக் கொண்டோ அவனை எடை போடாதே, அவனது குணத்தையும் அறிவையும் கொண்டே அவனை மதிப்பிடு. சாணக்கியர் சந்திரகுப்தனை தன்னுடன் தட்சசீலத்திற்கு அழைத்துச் சென்று அவனுக்கு அரசியல், பொருளாதாரம், போர் தந்திரங்கள் என அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். ஒரு சாதாரண சிறுவனை ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் சிற்பியாக மாற்றினார். அப்பாவித்தனம் என்பது வைரத்தை வெறும் கல் என்று நினைப்பது. புத்திசாலித்தனம் என்பது கல்லுக்குள் இருக்கும் வைரத்தை அடையாளம் காண்பது. சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு சொன்ன மிக முக்கியமான ஒரு பாடம் இதுதான். உனது ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். மேலும் உனது பலவீனத்தை ஒருபோதும் வெளிக்காட்டாதே. விஷமில்லாத பாம்பு கூட தான் விஷமுள்ளதாக காட்டிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். சாணக்கியரின் புத்திசாலித்தனம் என்பது வெறும் தந்திரம் மட்டுமல்ல, அது சில ஆழ்ந்த கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்தது. அவர் நமக்கு விட்டுச் சென்ற சில முக்கிய விதிகளை இப்போது பார்ப்போம். மனிதனுக்கு இருக்கும் மிகப்பெரிய எதிரி அவனுக்குள் இருக்கும் பயம்தான். பயம் நம்மை சிந்திக்க விடாது, செயல்பட விடாது. புத்திசாலியாக மாற முதலில் பயத்தை வெல்ல வேண்டும். ஒருபோதும் நேர்மையற்றவர்களுடன் நட்பு கொள்ளாதே. சுயநல நண்பர்கள் ஆபத்து வரும்போது உன்னை கைவிட்டு விடுவார்கள். உண்மையான நண்பனை சோதனை காலத்தில்தான் அறிய முடியும். முட்டாள்களுக்கு அறிவுரை கூறுவது பயனற்றது. அது கடலில் பெய்த மழை போல. யாருக்கு உன் அறிவுரை தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு மட்டுமே அதை வழங்கு. செய்யும் செயலை பற்றி அது வெற்றி பெறும் வரை யாரிடமும் கூறாதே. உலகம் வெற்றியாளர்களை மட்டுமே கொண்டாடும். உன் திட்டங்களை வெளிப்படுத்தினால் எதிரிகள் அதை முறியடிக்க முடியும். கடன், நோய், எதிரி இந்த மூன்றையும் சிறிதளவும் மிச்சம் வைக்காமல் முழுமையாக அழிக்க வேண்டும். இல்லையென்றால் அது மீண்டும் வளர்ந்து உனக்கு துன்பம் தரும். எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் உன்னிடமே மூன்று கேள்விகளை கேட்டுக்கொள். நான் இதை ஏன் செய்கிறேன்? இதன் விளைவுகள் என்னவாக இருக்கும்? இதில் நான் வெற்றி பெறுவேனா? இந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில் கிடைத்த பிறகே செயலில் இறங்குக. இந்த விதிகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை வாழ்க்கை பாடங்கள்.
அப்பாவித்தனமாக எல்லோரையும் நம்புவது, எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசுவது, பயந்து ஒதுங்குவது, இவையெல்லாம் நம்மை பலவீனப்படுத்தும். ஆனால் சாணக்கியரின் இந்த விதிகளை பின்பற்றும் போது நாம் புத்திசாலித்தனமாக சிந்திக்கவும் செயல்படவும் தொடங்குகிறோம். புத்திசாலித்தனம் என்பது சில சமயங்களில் கடினமான முடிவுகளை எடுப்பதாகும். சந்திரகுப்தனை மன்னனாக்கிய பிறகு அவனது உயிருக்கு எப்போதும் ஆபத்து இருக்கும் என்பதை சாணக்கியர் அறிந்திருந்தார். எதிரிகள் அவனுக்கு விஷம் வைத்துக் கொல்ல முயற்சிப்பார்கள் என்று யோசித்தார். இதற்காக சாணக்கியர் ஒரு விபரீதமான ஆனால் புத்திசாலித்தனமான முடிவை எடுத்தார். சந்திரகுப்தனுக்கு தெரியாமலேயே அவன் உண்டும் உணவில் தினமும் மிக சிறிய அளவில் விஷத்தை கலக்கத் தொடங்கினார். இதன் நோக்கம் விஷத்தை முறியடிக்கும் சக்தியை அவனது உடலுக்கு கொடுப்பதாகும். ஆனால் ஒரு நாள் விதி வேறு விதமாய் விளையாடியது. சந்திரகுப்தனின் மனைவி கர்ப்பிணியாக இருந்த அரசி துர்தரா விளையாட்டுத்தனமாக அரசனின் தட்டிலிருந்து ஒரு வாய் உணவை எடுத்து உண்டுவிட்டாள். அந்த விஷம் அவளை தாக்கியது. விஷயம் அறிந்த சாணக்கியர் ஒரு நொடியும் தாமதிக்கவில்லை. அரசியை காப்பாற்ற முடியாது என்பதை உணர்ந்தவர் வயிற்றில் இருக்கும் குழந்தையாவது காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார். உடனடியாக அரண்மனை வைத்தியர்களை அழைத்து அரசியின் வயிற்றை கிழித்து குழந்தையை வெளியே எடுக்கச் சொன்னார். தாய் இறந்தாலும் குழந்தை பிழைத்தது. அவன்தான் பிற்காலத்தில் மாவீரனாக வந்த பிந்துசாரன். இந்த நிகழ்வு கொடூரமாக தோன்றலாம். ஆனால் இது ஒரு ராஜதந்திரியின் கடமை. அப்பாவித்தனமான அன்பு பேரழிவை வழிவகுத்திருக்கலாம். ஆனால் சாணக்கியரின் புத்திசாலித்தனமான கடினமான முடிவு ஒரு வாரிசை காப்பாற்றியது. சில சமயங்களில் பெரிய நன்மைகளுக்காக சிறிய தியாகங்கள் தேவை என்பதை இது காட்டுகிறது. சாணக்கியர் தந்திரசாலி, கடினமானவர். ஆனால் அவர் ஒருபோதும் நேர்மையையும் கடமையையும் கைவிடவில்லை. அவரது வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய சம்பவம் புத்திசாலித்தனத்தின் உண்மையான அர்த்தத்தை நமக்கு விளக்குகிறது. ஒருமுறை இரவு நேரத்தில் சாணக்கியர் அரசாங்க பணிகளில் ஈடுபட்டிருந்தார். அப்போது எரிந்து கொண்டிருந்த விளக்கு அரசாங்கத்தின் செலவில் வாங்கப்பட்டது. அந்த சமயம் ஒரு வெளிநாட்டு தூதர் அவரை பார்க்க வந்தார். தூதர் உள்ளே நுழைந்ததும் சாணக்கியர் எரிந்து கொண்டிருந்த விளக்கை அணைத்துவிட்டு மற்றொரு விளக்கை ஏற்றினார். தூதருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டார். இதுவரை நான் அரசாங்க பணியை செய்து கொண்டிருந்தேன். அதனால் அரசாங்கத்தின் விளக்கை உபயோகித்தேன். இப்போது உங்களுடன் தனிப்பட்ட முறையில் பேசப் போகிறேன். அதனால் என் சொந்த செலவில் வாங்கிய இந்த விளக்கை ஏற்றினேன். பார்த்தீர்களா? இதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். தந்திரம் என்பது அடுத்தவரை ஏமாற்றுவதல்ல, அது நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வது. புத்திசாலித்தனம் என்பது பதவியையும் அதிகாரத்தையும் தவறாக பயன்படுத்துவதல்ல, அதை நேர்மையாகவும் சரியாகவும் பயன்படுத்துவது.
அப்பாவித்தனம் எல்லாம் போதும், புத்திசாலித்தனமாக மாறு என்று சாணக்கியர் சொன்னதன் அர்த்தம் இரக்கமற்றவர்களாக மாறுவது அல்ல. மாறாக இந்த உலகின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அறிவின் துணையுடன் பயமில்லாமல் தெளிவாக நேர்மையாக நம் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்வதே. சாணக்கியர் தந்திரசாலி, கடினமானவர். ஆனால் அவர் ஒருபோதும் நேர்மையையும் கடமையையும் கைவிடவில்லை. உண்மையான புத்திசாலித்தனம் என்பது உனக்கு கிடைத்த அதிகாரத்தை உனது சொந்த நலனுக்காக பயன்படுத்துவது அல்ல. மாறாக அந்த அதிகாரத்தை நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் பயன்படுத்துவது. நாம் இப்போது சாணக்கியரின் போதனைகளின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். இனிமேல் நீங்கள் யார்? நீங்கள் இன்னும் எல்லோரையும் அப்பாவியாக நம்புகிறீர்களா? உங்கள் திட்டங்களை வெளிப்படையாக பேசி அழிவுக்குழியை தோண்டுகிறீர்களா? உள்ளிருக்கும் பயத்தால் உங்கள் இலக்குகளை தியாகம் செய்கிறீர்களா? இல்லை, இனி நீங்கள் சாணக்கியரின் வாரிசு. சாணக்கியரின் இறுதி மந்திரம்: கல்வியே உற்ற நண்பன். கற்றவனுக்கு எங்கும் மரியாதை உண்டு. கல்வி அழகையும் இளமையையும் கூட வென்றுவிடும். எனவே கற்பதை நிறுத்தாதீர்கள், சிந்திப்பதை நிறுத்தாதீர்கள், கேள்வி கேட்பதை நிறுத்தாதீர்கள். சாணக்கியரின் விதிகளை உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்பாவித்தனம் என்ற கூட்டை உடைத்து புத்திசாலித்தனம் என்ற சிறகுகளை விரித்து உங்கள் வாழ்க்கையின் வானத்தில் உயரமாக பறந்திடுங்கள்.